குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
திருமதி எஸ் கோகுலேந்திரா அவர்களே, திரு மு பரஞ்சோதி அவர்களே, முன்னாள் எம்பி ப குமார் அவர்களே, மாவட்ட செயலர் திரு சீனிவாசன் அவர்களே, முன்னாள் எம்பி திரு எம் சி தாமோதரன் அவர்களே, முன்னாள் அமைச்சர் திருமதி எஸ் வளர்மதி அவர்களே, முன்னாள் அமைச்சர் திரு என் ஆர் சிவபதி அவர்களே, முன்னாள் கொறடா திரு ஆர் மனோகரன் அவர்களே, முன்னாள் எம்பி திரு ரத்தினவேல் அவர்களே, திரு தாடி மா ராசு அவர்களே மற்றும் மேடையில் வீற்றிருக்கின்ற கழக முன்னோடிகளே, இங்கே வருகிருந்து தங்களுடைய கருத்துக்களை வழங்கிய பல்வேறு அமைப்பைச் சார்ந்த தலைவர்களே, நிர்வாகிகளே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற அனைத்து அமைப்பைச் சேர்ந்த நிர்வாகிகளுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை இந்த நேரத்தில் தெரிவித்து, முதலே மரியாதைக்குரிய மாநில விவசாய சங்கத்தினுடைய தலைவர், தேசிய தென்னிந்திய நதியினுடைய இணைப்பு விவசாய சங்கத்தினுடைய தலைவரும் வழக்கறிஞருமான அண்ணன் ஐயா கண்ணா அவர்கள் இங்கே கருத்துக்களை சொன்னார். எனக்கு தெரிஞ்சு அவர் இது வரைக்கும் விவசாயிகளுக்கே தான் போராடி வர்றார். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மாண்பு அம்மா அவர்கள் முதலமைச்சர் இருந்த காலத்திலும் சரி, அந்த வாய்ப்பு எனக்கு கிடைத்த போதும் சரி, விவசாய பணி என்பது ஒரு கடினமான பணி. அதை நான் நன்கு உணர்ந்திருக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி நான் விவசாயம் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அதனால் அதில் என்ன இடர்பாடுகள், என்ன கஷ்டம், நஷ்டம், துன்பம், துயரம், வேதனைகள் எல்லாம் ஒன்றாக இணைந்தது ஒரு விவசாயி. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் முதலமைச்சர் பதவி என்று வருகின்ற பொழுது அனைவரையும் பார்க்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். ஒரு உடல் என்றால் அது கை, காலு, மூக்கு, கண் எல்லாம் இருக்கும். அது மாதிரி ஒரு அரசாங்கம் என்று வருகின்ற பொழுது எல்லா அமைப்பும் அதில் இணைத்து விடுது. ஒரு அரசாங்கத்திற்கு எவ்வளோ வரவு இருக்குது, எவ்வளோ செலவு இருக்குது, அதில் எந்தெந்த திட்டத்திற்கு எவ்வளவு நிதி ஒதுக்கப்படும், இதையெல்லாம் ஆய்வு செய்து ஆராய்ந்து அதை அந்தந்த துறைக்கு ஒதுக்கப்படுகின்ற சூழ்நிலை தான் ஏற்படுது. ஏன்னா எல்லா துறையுமே ஒரு முக்கியமான துறை தான், எதுவுமே ஒரு மோசமான துறை இல்லை. அதில் கடினமாக இருப்பது வேளாண்மை துறை, அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா உணவு உற்பத்தி வேணும். ஏன்னா உணவும் தண்ணீரும் நிச்சயமாக ஒரு மனிதனுடைய அடிப்படை தேவை. அதில் அனைவருமே பயன்படுத்தக்கூடியது. அது தொழில் செய்கிறவனும் சரி, அல்லது விவசாயிதான் சரி, விவசாய தொழிலாளிதான் சரி, அத்தனை தரப்பு மக்களும் பயன்படுத்துகின்ற உணவு, தண்ணீர் ரெண்டுமே அத்தியாவசியம். அது விவசாயியுடைய பிரதான ஒரு கோரிக்கையாக இருக்குது. ஏன்னா தண்ணீர் இருந்தால் தான் விவசாயம் செய்ய முடியும். ஆகவே அதை பக்குவமாக இங்கே சொன்னார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்ற பொழுதை பொறுத்த வரைக்கும் நீர் மேலாண்மை என்ற ஒரு அமைப்பை நான் ஏற்படுத்தணும். இதை பல பேருக்கு அவருக்கு அவருக்கு தெரியும், இன்னும் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது ஏன்னா இதில் தலைமை பொறியாளர் பதவிக்கு வரும்போது ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்தில் ரிட்டையர் ஆயிடுவாங்க. கண்காணிப்பு பொறியாளர் அப்படித்தான். அதனால் இதுக்கென்று ஒரு நீர் மேலாண்மை ஒரு அமைப்பை ஏற்படுத்தி ஓய்வு பெற்ற தலைமை பொறியாளர்கள், ஓய்வு பெற்ற கண்காணிப்பு பொறியாளர்கள், இதில் திறமையானவர்களாக அர்ப்பணிப்புணர்வோடு பணியாற்றக்கூடிய நபர்களை நாங்கள் தேர்ந்தெடுத்து அமைப்பை ஏற்படுத்தி தமிழ்நாடு முழுவதும் எந்தெந்த இடத்துல இன்றைக்கு அணையிலிருந்து வெளியேறுகின்ற நீர் உபரியாக போய் கடலில் கலக்குதோ அதையெல்லாம் கணக்கெடுத்தோம். அதேபோல் ஏரி எங்கெங்கெல்லாம் தூர்வாரணுமோ அது, அதுபோல் ஓடையின் பல ஓடைகள் இருக்குது, அந்த ஓடையின் வழியாக நீர் வெளியேறி வீணாகுது, அது எந்த இடத்துல தடுப்பணை கட்ட வேண்டும், இதையெல்லாம் கணக்கிடுவதற்கு இதுக்கு ஒரு தனி அமைப்பை ஏற்படுத்தி அவர்களுக்கு ஒரு தனி அலுவலகத்தை கொடுத்து தமிழ்நாடு முழுவதும் சொல்லென்று வந்து எந்தெந்த இடத்துல தடுப்பணை கட்டலாம் என்ற விவரத்தையெல்லாம் கொடுத்தாங்க. ஆனால் அதை செயல்படுத்துகின்ற போது அது ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு விட்டது. இருந்தாலும் அந்த காலகட்டத்தில் முடிந்த அளவுக்கு இன்றைக்கு அம்மா இருக்கின்ற பொழுது அதிகமாக ஓடையின் குறுக்கே தடுப்பணை கட்டணும். அதே போல் நதியின் குறுக்கே தடுப்பணை கட்டுறது ஆத ஆதனூர் குமாரமங்கலம் அப்போ ஸ்டெப் எடுத்து கட்டணும். இப்போ முடிஞ்சு கூட இன்னும் அதை இந்த அரசாங்கம் அதுக்கு தண்ணி தேக்கலை. அதே போல் நஞ்சை புகழூரில் இங்கே நம்ம கரூர்கிட்ட ஒன்று நாங்கள் கட்டணும், அதுவும் இன்னும் முடியாத இருக்குது. அதோட நாலு இடத்துல முதற்கட்டமாக காவிரியிலிருந்து மேட்டூர் அணையிலிருந்து வெளியேறுகின்ற உபரி நீர் போய் கடலில் கிடக்குதுல்ல, அது எந்தெந்த இடத்துல தடுப்பணை கட்டுவதற்கு சாத்தியம், அந்த சாத்தியக்கூறுகளை ஆராய்ந்து அந்த இடத்துல தடுப்பணை கட்டுவதற்கு நாங்கள் அறிவிப்பு கொடுத்தோம். அதில் ஒன்று முசிறியில் சொன்னாங்களோ அதுவும் ஒன்று. இந்த ஆட்சி வந்து அதுக்கு அரசாணையும் வெளியிட்டோம். இந்த ஆட்சி வந்த உடனே முதல் வேலை அதை நாளை ரத்து பண்ணிட்டாங்க. சட்டமன்றத்திலே அந்த அரசாணையை ரத்து பண்ணிட்டாங்க, சட்டமன்றத்திலே அறிவிச்சிட்டாங்க. மீண்டும் பல முறை நாங்கள் கோரிக்கை வச்சோம், அதை பரிசீலிப்பதாக சொன்னாங்க, அதை அப்படியே விட்டுட்டாங்க. அதே போல் இந்த ஏரி குளம் குட்டை அணை மேட்டூர் அணை முதல்ல கூட மேட்டூர் அணையெல்லாம் எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு வருஷம் ஆச்சு. நான் தூர்வாரும் போது நானே நேரடியாக போய் இங்கே இருக்கிற அமைச்சர்லாம் அழைச்சிட்டு போய் நாங்கள் தூர்வாரினோம். ஒரு நாளைக்கு ஐயாயிரம் லாரிகள் அதிலிருந்து வண்டல் மண்ணை தங்களுடைய நிலத்துக்கு எடுத்துகிட்டு போய் இயற்கை உரமாக பயன்படுத்தினாங்க. எந்த வித கட்டணம் கிடையாது. விவசாயிகள் அங்கே இருக்கின்ற ஒரு கிராம நிர்வாக அலுவலர்கிட்ட சான்று, அங்கே இருக்கின்ற நம்முடைய வேளாண்மைத்துறை அதிகாரிட்ட வாங்கினா போதும், ஒரு ஏக்கருக்கு இவ்வளோ நிர்ணயிக்கப்பட்டு அவர்கள் தாராளமாக அள்ளி கொண்டு போய் அவருடைய நிலத்துக்கு இயற்கை உரமாக பயன்படுத்தினாங்க. அதோட ஏரி குளம் குட்டையெல்லாம் தூர்வாரப்பட்டது. பொதுப்பணித்துறையின் கீழே பதினாலாயிரம் ஏரியில் முதற்கட்டமாக ஆறாயிரம் ஏரிகள் நாங்கள் தூர்வாரினோம். அதே போல் ஊராட்சி ஒன்றியத்தின் மூலமாக இருபத்தி ஆறாயிரம் ஏரி குளம் குட்டைகளாக இருந்தது. அதையெல்லாம் தூர்வாரத்துக்கு நடவடிக்கை எடுத்தோம். அதனால் பருவ காலத்தில் பெய்கின்ற நீரெல்லாம் முழுமையாக தேக்கி வச்சு நிலத்தடி நீர் உயர்ந்து இன்றைக்கு விவசாயிக்கு தேவை நீர் கோடை காலத்தில் கிடைப்பது, குடிநீர் தேவையான நீரெல்லாம் கிடைக்கும், கால்நடைக்கு தேவையான நீரெல்லாம் அதிமுக ஆட்சியில் கொடுத்தோம். அதுபோல் இங்கே விலை பற்றி சொன்னாங்க. இது இந்திய அளவில் இருப்பது, நம்ம ஒரு மாநிலம் மட்டுமல்ல. ஒரு விலை நிர்ணயம் செய்வது என்பது இப்போ தானியங்களுக்கோ அல்லது கரும்புக்கோ நெல்லுக்கோ அது மாநில அரசு இருந்தாலும் மது மத்திய அரசு மாநில அரசு அது குறிப்பிட்ட மானியம் கொடுக்கும். அதையெல்லாம் விவசாய பெருமக்களோடு கலந்து ஆலோசித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு வருகின்ற பொழுது அவர் கட்டுப்படியான விலை கொடுப்பதற்குண்டான முயற்சியை நாங்கள் மேற்கொள்வோம். அதே போல் இந்த உரம் எல்லாம் சொன்னாங்க. அதிமுக ஆட்சியில் நிச்சயமாக அதில் எந்த தட்டுப்பாடும் இல்லாமல் நாங்கள் கொடுப்போம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், அமெரிக்கன் படைப்புழு விழுந்தது. விவசாயிகளே கோரிக்கை வைக்கல. என்னுடைய கவனத்துக்கு வந்தவுடனே பயிரிட்ட விவசாயிகள்லாம் பெரும் நஷ்டத்துக்கு உள்ளாயிட்டானாங்க. நூற்றி எண்பத்தி ஆறு கோடி அந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணமாக கொடுத்தோம். அடுத்த ஆண்டு அதே போல் பல இடத்துல அமெரிக்கன் படைப்புழு இந்த மக்காச்சோளத்துக்கு விழுந்தது. கவனத்துக்கு கொண்டு வந்தேன். ஏன்னா நம்ம ஒரு தோட்டத்தில் அடிப்போம், மறு தோட்டத்தில் அடிக்க மாட்டோம். இந்த புழு அடுத்த தோட்டத்துக்கு போயிடும். அதனால் அரசு நம்முடைய வேளாண்மைத்துறை அதிகாரிகள் செயலாளரோட ஆலோசனை எடுத்து அவருடைய ஆலோசனை பெற்று தமிழ்நாடு முழுவதும் அரசாங்கமே எங்கெங்கெல்லாம் இந்த மக்காச்சோள பயிரில் அமெரிக்கன் படை புழுந்தோ விழுந்ததோ அதையெல்லாம் கணக்கிட்டு நாற்பத்தெட்டு கோடி ரூபாய் இந்த பூச்சிக்கொல்லி மருந்து அடித்து அந்த பயிரை காப்பாற்றி நல்ல விளைச்சலை கொடுத்தது. இன்றைக்கு கூட இன்றைக்கி மக்காச்சோளத்துக்கு நல்ல விலை கிடைக்கிது. இன்றைக்கி எத்தனால் அதிலிருந்து உற்பத்தி பண்ணி இன்றைக்கி பெட்ரோல் கொடுக்குறாங்க. இன்றைக்கி மொதல் பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபாய் கிலோ விற்றது, இப்போ இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கிலோ விற்கிது. அதே போல் ரெட்டிப்பு வருமானம்னு சொன்னாங்க. ரெட்டிப்பு வருமானம் கிடைப்பதற்கு நான் வெளிநாடு அமெரிக்கா சென்ற பொழுது பஃப் பஃபலோ பால் பண்ணைக்கு போனேன். நம்ம விவசாயம்னா எல்லாமே கால்நடை வளர்த்திட்டு இருக்கிறோம். நம்ம பசுமாடு வளர்த்துறோம், எருமை வளர்த்துறோம், எல்லாமே பால் கறக்குது. இன்றைக்கி டைரி கொடுத்துட்ருக்குறோம். ஆக இதற்கு ஒரு மாற்றம் தேவை என்பதற்காக நான் நேரடியாக போய் இந்த பஃபலோ பால் பண்ணைக்கு போய் அங்கே இருக்கிற அதிகாரிகளோடு அங்கே இருக்கிற பால் பண்ணையெல்லாம் ஆய்வு செய்கின்ற பொழுது ஒரு பஸ்ஸு அறுபத்தஞ்சு லிட்டர் ஒரு நாளைக்கு கொடுக்குது. நேரடியாகவே நான் பார்த்தேன். அப்போ நம்முடைய மாநிலத்திலையும் இப்படி இப்போ கலப்பின பசுக்களை உருவாக்கி விவசாயிகளுக்கு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் மிகப்பெரிய கால்நடை பூங்கா தலைவாசலில் ஆயிரத்தி இருபது கோடி நினைக்கிறேன், ஆயிரத்தி ஐம்பது ஏக்கரில் நான் கட்டி அது துவக்கிற நேரத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு போச்சு. முதற்கட்டமாக கால்நடை மருத்துவ கல்லூரி ஆராய்ச்சி நிலையத்தை மட்டும் அது திறந்தேன். பிறகு அது இருக்க பெரிய கட்டடம், அந்த விவசாயிகளுக்கு பயிற்சி கொடுக்குற அளவுக்குலாம் அதில் ஒரு கட்டடத்தை கொண்டாந்தோம். இந்த அரசாங்கம் வந்து ஒரு தொண்ணூறு சதவீதம் முடிஞ்சிடும், பத்து சதவீதம் முடியாது இருந்தது. நாலாண்டு காலமாக அந்த பத்து சதவீதத்தை இழுத்துக்கிட்டு போய் போன ஆண்டு கடுமையாக நான் சட்டமன்றத்தில் பேசுனால திறந்துட்டு அப்படியே கிடப்பில் போட்டாங்க. அந்த ஆராய்ச்சி நிலையத்தில் வருகின்ற பொழுது நம்முடைய மாநிலத்திற்கு சீதோஷ நிலைக்கு தக்கவாறு கலப்பின பசுக்களை உருவாக்கி விவசாயிகளுக்கு விவசாய தொழிலாளிக்கு இலவசமாக கொடுப்பது. ஒரு கறவை பசு நாற்பது லிட்டர் கொடுக்கும். இப்போ நாம் கல நம்ம வளர்த்துற கல கலப்பின பசு ஒரு நாளைக்கு பதினஞ்சு இருபது லிட்டர் தான் கிடைக்கும். ரொம்ப அதிகமாக பாஞ்சு லிட்டர் தான் கிடைக்கும். அதுக்கு மேலே கிடைக்குதா எனக்கு தெரியல. ஆனால் இந்த ஆராய்ச்சி நிலையத்தின் மூலமாக உருவாக்கப்பட்ட கலப்பின பசு விவசாயிகள் கொடுக்கும்போது நாற்பது லிட்டர் கொடுக்கும். நம்ம மூணு பசு வளர்த்துக்கு ஒரு பசு மாடு வளர்த்தினா போதும். அப்படியே ஆடு அப்படி தான். ஆடு இப்போ நம்ம வளர்த்துற ஆடு இருபது கிலோ கிடைக்குன்னா ஆராய்ச்சி நிலையத்தில் உருவாக்கப்பட்ட நம்முடைய விவசாயிகள் கொடுப்பது நாற்பது கிலோ ஆடு கிடைக்கும். அப்போ ரெட்டிப்பு வருமானம் கிடைக்கும். ஏன்னா கிராம பொருளாதாரம் முக்கியம். இன்றைக்கி விவசாயிகள், விவசாய தொழிலாளிகள் ரெண்டுமே இது முக்கியமானது. ஆக கிராமத்தில் இருக்கின்ற மக்கள் கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு சதவீதம் விவசாயிகள், அதை சார்ந்த தொழில் அவருடைய ஏற்றம் பெறுவதற்கு தான் இந்த திட்டத்தையெல்லாம் நாங்கள் கொண்டாந்தோம். இருந்தாலும் மீண்டும் அதிமுக ஆட்சி முறைகின்ற பொழுது இந்த கால்நடை பூங்கா பிரமாதமாக துவக்கப்படும். அது மட்டும் இல்லை, இந்த கால்நடை பூங்காவில் பல அம்சங்கள் அடங்கியிருக்குது. அங்கே விவசாயிகள் தங்குவதற்கு நூறு பேர் தங்குவதற்கு அறைகள்லாம் பண்ணோம். இப்போ பண்ணாங்களே இல்லையா விட்டுட்டாங்களே என்னமோ தெரியல. நான் இருக்கும்போது ஆடிட்டோரியம், அந்த விவசாயிகளை ஒவ்வொரு மாவட்டமும் விவசாயி அழைப்பதற்கு பேருந்து அழைச்சிட்டு போய் ரெண்டு நாளைக்கு தங்க வைக்கிறது. அதில் அந்த பசு எப்படி வளர்த்துறது, ஆடு எப்படி வளர்த்துறது, கோழி எப்படி வளர்த்துறது, பன்றி மீன் எப்படி வளர்ப்பது, அதுக்கு என்னென்ன நோய் தாக்குது, அதை எப்படி கட்டுப்படுத்துவது, அந்த நோயுடைய அறிகுறி காலத்துக்கு எப்படி தெரியும், இதையெல்லாம் படமாக தொகுத்து ஆடிட்டோரியத்தில் நம்முடைய விவசாயிகளுக்கு காண்பித்து அவளுக்கு மூணு வேளையும் ரெண்டு நாளையும் நாங்களே சாப்பாடு இது எல்லாமே கொடுத்து இது இப்படி ஒரு அற்புதமான திட்டத்தையெல்லாம் உருவாக்கி வச்சுருந்தோம். அதே போல் விவசாயிகள் வைக்கின்ற அந்த கால்நடைகள், இன்றைக்கி ஆடு வளர்த்துறோன்னா அப்படியே விட்டால் கம்ப்ளீட்டாக அந்த பேர் வரமாட்டேங்க. அந்த அது மாதிரி இன்றைக்கி நூறு கோடி ரூபாயில் அந்த இறைச்சிகள் கொடுப்பதற்கு அப்படியே தனியாக வந்துடும் எல்லாமே. அதை கொண்டு அதையும் பண்ணோம். அதெல்லாம் நிறுத்திட்டாங்க அந்த அரசாங்கம். எதற்காக சொல்கிறேன்னா, ஒரு அரசு விவசாயிகளுக்கு எந்தெந்த விதத்தில் உதவி செய்ய முடியுமோ அதையெல்லாம் உதவி செய்வதற்கு நவீன முறை காலமாக இப்போ விஞ்ஞான உலகமாக வந்துட்டுது. இப்போ விஞ்ஞான உலகமாக மாறிட்டுது. இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம விவசாயிகள் பணிகளை மேற்கொண்டா தான் லாபம் பெற முடியும். அதனால தான் இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பெல்லாம் விவசாயிகளுக்கு உருவாக்கி தர வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் செயல்பட்டோம். அதோட நீண்ட காலமாக காவிரி நதி பிரச்சனை ஐயா போராடிட்டே வந்தாங்க. உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு பெற்று தந்ததும் அதிமுக அரசு. டெல்டா மாவட்ட விவசாயிகளை பாதுகாத்ததும் அதிமுக அரசு. பாதுகாக்கப்பட்ட வேளாண் மன்றத்தில் கொண்டு வந்ததும் அதிமுக அரசாங்கம். அதே போல் இன்றைக்கு இந்த நதிநீர் தூய்மையாக இருக்கணும். மேட்டூர் அணையில் திறக்கப்பட்ட நீர் கடலில் கலக்க வரைக்கும் அந்த நீர் சுத்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காக எங்களுடைய அரசு, அம்மாவுடைய அரசு அதற்கு விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்க வேண்டி மாண்பு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேரடியாக சந்தித்து, நீங்கள் கங்கையை சுத்தப்படுத்துறீங்க, அதே போல் காவிரியில சுத்தப்படுத்தணும், எங்களுக்கு காவிரி தான் ஜீவநதி, இதில் இருபது மாவட்ட மக்கள் குடிநீர் ஆதாரமாக இருக்குது, பல லட்சம் ஏக்கர் விவசாய பாசனம் வருது, அதனால் இதற்கு தேவையான நிதியை கொடுக்க வேண்டும் என்று கூறி அதுக்கு ஒரு பெரிய டீட்டெயில் ரிப்போர்ட்டை கொடுத்தேன். உடனே உடனே அவர் ஒத்துக்கொண்டு கூட்டுக்குழு, நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில் மேத குடியரசுத் தலைவர் உரையில் நடந்தாய் வாழி காவிரி என்ற திட்டத்தை அறிவித்தாங்க. ஆனால் இந்த அரசாங்கம் வந்த பிறகு நான் பல முறை கோரிக்கை வச்சேன், இது மாதிரி கொடுத்துருக்குறேன், இது மாதிரி நாடாளுமன்ற கூட்டுக்குழுவிலேயே மேதகு குடியரசுத் தலைவர் அறிவிச்சிருக்கிறாங்க, நீங்கள் மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து கேளுங்கன்னு கேட்கவே இல்லை. ஏன்னா தேர்தல் அறிக்கையில் இது இடம்பெறல, அதனால் இதுக்கு அவர் முக்கியத்துவம் கொடுக்கல. நான் மத்திய அரசோட தொடர்பு கொண்டு அழுத்தம் கொடுத்ததுனால அவர்கள் இதை ஒத்துக்கொண்டு இந்த ஆண்டு முதற்கட்டமாக இந்த திட்டத்தை ஒத்துக்கொண்டு அனுமதித்து மத்திய அரசு அறுபது பங்கு, மாநில அரசு நாற்பது பங்குல நடந்தாய் வாழி காவிரி திட்டத்துக்கு பதினோராயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கியிருக்காங்க. முதற்கட்டமாக ஆயிரம் கோடி நீர் மேலாண்மையில் இந்த மானிய கோரிக்கையில் இந்த வருஷம் அறிவிச்சிட்டாங்க. மாநில அரசு அறிவித்து மத்திய அரசு கொடுப்பதை அறிவிச்சிருக்கிறாங்க. ஆக இதில் காவிரி ஆற்றில் வந்து உபநதிகள் பவானி சாகர், நொய்யல், அதே போல் அமராவதி, இன்னும் ஓடையிலிருந்து எங்கெங்கெல்லாம் நதியில் வந்து தண்ணி சேருதோ அந்த நதியெல்லாம் நதி நீரெல்லாம் சுத்தப்படுத்தி விடுது. அதாவது காவிரி ஆறுனா அது ரெண்டு இரு கரையோரமும் இருக்கிற நகரத்திலிருந்து வெளியேறுகிற அசுத்த நீர் அங்கே போய் நதியிலே சேருவது, அது நீர் மாசுபடுது. அதனால் அந்த கரை ஓரமாக அந்த நகரத்தில் ஒரு பேபி கிணறு அமைச்சு ஒரு செம்பு கட்டி சுத்தப்படுத்தி ஆற்றுல விடுறது. இதுதான் அந்த திட்டத்தின் நோக்கம். இது வந்து பல விவசாயிகளுக்கு தெரிஞ்சிருக்காது, இந்த அரசாங்கம் தெரிவிக்கல. ஏன்னா இது அதிமுக அரசு எடுத்த முயற்சியின் காரணமாக கொண்டு வரப்பட்ட திட்டம் என்ற காரணத்திற்காக அவர்கள் இதை வெளிப்படுத்தலை. இது இப்படி நதிநீரை சுத்தப்படுத்தி நமக்கு குடிப்பதற்கும் விவசாயத்திற்கும் இதை பயன்படுத்திக்கின்ற பொழுது பல பூச்சி தாக்குதலுக்கு உள்ளாகிறது. ஏன்னா கெமிக்கல்லாம் கலக்குது. ஆனால் அந்த நீரில் கெமிக்கல் கலப்பதுனால நமக்கு உடல்நிலையும் சரியில்லாத போகுது. இந்த தண்ணீரை பருகிறதுனால நம்முடைய விவசாயிகள் பயிரிட பயிரும் பா பாதிப்படைகிறது. இதையெல்லாம் கூர்ந்து கவனித்து இப்படிப்பட்ட திட்டத்தை கொண்டு வந்த அரசாங்கம் எங்களுடைய அரசாங்கம். அதேபோல் சிபில் ஸ்கோர் எனக்கு கவனத்துக்கு கிடைச்ச உடனே நான் டெல்டாவில் போய் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ளும்போது எனக்கு கொடுத்தாங்க. நான் பாரத பிரதமர் வந்தபோது உடனே கொடுத்தேன், அவர்கிட்டயே கொடுத்து பேசினேன், நேரடியாக பேசினேன். அப்போ யாருமே மனு கொடுக்க வேண்டாம், நாங்கள் யாருமே யாரும் கொடுக்க வேண்டாம். நான் அதை பற்றியெல்லாம் இப்போ நமக்கு வேண்டியது பிரைம் மினிஸ்டர் வந்தால் இந்த நேரத்தில் கொடுத்தா தானே பண்ண முடியும்னு உடனே கொடுத்தா உடனே வாங்கி அடுத்த நாளே அவர் இது பண்ண சொல்லி அரசாங்கத்தை கேட்டோம்னா ம அடுத்த நாளே மாநில அரசாங்கம் அந்த சிபில் ஸ்கோர் விவசாயிகள் கேட்க வேண்டியது இல்லைன்னு ஒரு சுற்றறிக்கை வெளியிட்டாங்க. அதே போல் விவசாயிகள் உற்பத்தி செய்யப்படுகின்ற நெல், அந்த நெல் மூட்டையெல்லாம் அதிமுக ஆட்சி கண்டு உடனுக்குடன் அந்த நேரடி நெல் கொள்முதல கொள்முதல் செஞ்சு அவருடைய வ வங்கி கணக்கில் வர வச்சாங்க. இப்போ இந்த ஆட்சி வந்த பிறகு இன்றைக்கு விவசாயிகளிடத்துல அந்த கொள்முதலாம் திறந்த வெளியில் அடிக்கிறதுனால மழை காலத்தில் பெஞ்சு இன்றைக்கு பல விவசாயிகள் நஷ்டமாக வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு தெரியும் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தெட்டு டன் அரிசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு செஞ்சு சரியாக பாதுகாக்காத பாதுகாக்காத காரணத்தினால பதினஞ்சாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது மூட்டை நெல் சரி அரிசி வீணாக போயிட்டுது. அதே மாதிரி நேரடி நெல் கொள்முதலை விவசாயிட்டிருந்து கொள்முதல் செய்யப்பட்ட அந்த நெல்லையும் முறையாக பாதுகாக்காத காரணத்தில் நிறைய வீணாக வீணாகப்பட்டு விட்டது. இதனால் அரசாங்கத்துக்கு நிறைய இழப்பீடு அதிகமாக உள்ளது. அதே போல் சிறு குறு நடுத்தர சொன்னாங்க. கொரோனா காலம் அப்போ கூட நிறையா உதவி செஞ்சோம் அந்த திட்டத்துக்கு. ஏன்னா இந்தியாவிலேயே சிறு குறு நடுத்தர தொழில் அதிகமுள்ள நாடு தமிழ்நாடு. அதை பாதுகாப்பது எங்களுடைய கடமை. அதை முறையாக அவ்வப்போது நான் அந்த சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனத்தைச் சேர்ந்த அந்த தலைவர்கள் அவளை சார்ந்தவர்களை என்னை சந்தித்து அவ்வப்போது அவர்களுக்கு தேவையான உதவிகளை நாங்கள் செஞ்சு வந்தோம். அதை மீண்டும் செய்வதற்குண்டான நடவடிக்கை எடுக்கப்படும். வாழை சொன்னாங்க. வாழையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி மதிப்பு கூட்டிய பொருள் தயாரிக்கணும்னு சொன்னாங்க. அதுக்கு தயாரிப்பதற்குண்டான நடவடிக்கை நாங்கள் செய்வதற்கு அதிமுக அரசு எடுக்கப்படும் என்பதை தெரிவித்து, அதே போல் இங்கே அது நீங்கள் அதை மனுவாக கொடுங்க, அதில் என்னென்னு இருக்குதோ நான் அதை பார்த்து நாங்கள் செயல்படுத்துகிறோம். சங்கீதா என்பவர் இங்கே பேசினாங்க. நம்முடைய சத்துணவு சாப்பிட்ற குழந்தைகள்லாம் கொடுக்கணுன்னாங்க. ஏற்கனவே ஆவின்லேயே நாங்கள் நிறையா தயாரிச்சுட்டு இருக்கிறேன். நான் ஆவின் சேர்மனாக இருந்தேன். நான் வந்து ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து தொண்ணூற்றி ஆறு வரைக்கும் இருந்தேன். அப்பொழுது தான் முதல் முதலாக எங்களுடைய சேலம் டைரி தான் அகில இந்திய அளவில் நாங்கள் தேசிய விருதுகளை பெற்றோம். அதே மாதிரி நான் சேர்மனாக இருக்கும்போது அப்போவே அஞ்சு கோடி ரூபாய் லாபம் ஈற்றி நான் டெபாசிட் பண்ணிட்டு இருந்தேன் அந்த காலத்திலேயே. அதனால் அந்த ஆவினை பற்றி எனக்கு நல்லா ஒரு மூணு ஆண்டு காலம் அதில் நல்லா இருந்து விவசாயிகளுக்கு தேவையான அளவுக்கு அதில் உதவி செஞ்சோம். உங்களுடைய கோரிக்கையில் நாங்கள் பார்க்குறோம், எங்களால் முடிஞ்சதை செஞ்சு கொடுக்குறோம். அதே போல் அந்த இங்கே கூட என்ன பல பேர் பேசியிருக்கிறீங்க, விளையாட்டை பற்றி சொன்னாங்க, ஜிஎஸ்டி குறைக்க வேண்டியிருக்கிறாங்க. நான் மத்திய அரசோட தொடர்பு கொண்டு எங்களால் என்ன முடியுமோ அதை செய்து கொடுக்குறோம். அதே மாதிரி டாக்டர் சிவகுமார் அவர்கள் இங்கே பேசியிருக்கிறாங்க. அவர்கள் வந்து இந்த காப்பகத்தை பற்றி பேசினாங்க. முதியோர் நாங்கள் வந்து நான் பல இடத்துல முதலமைச்சர் இருக்கும்போது சென்றபோது எங்களுடைய அமைச்சர்கள் சட்டமன்ற உறுப்பினர் சொன்னாங்க, ஒரே நேரத்தில் அஞ்சு லட்சம் முதியோர்களுக்கு முதியோர் உதவித்தொகை வழங்கப்படும் என்று சட்டப்பேரவை விதி நூற்றி பத்தின் கீழே அறிவித்து நாலு லட்சத்தி எண்பத்தி ஆயிரம் பேர் கொடுத்தோம். நாலு லட்சத்தி எண்பத்தி ஆயிரம் முதியோர்களுக்கு எங்களுடைய மாதந்தோறும் ஆயிரம் ரூபா கொடுக்கக்கூடிய சூழ்நிலை நாங்கள் உருவாக்கி தந்தோம். அதே மாதிரி ஆப்டிக்கல் ஆப்டிக்கல் சேர்ந்த அதுவும் ஜிஎஸ்டி பற்றி சொல்லியிருக்கிறீங்க. இப்போ ஜிஎஸ்டி ஏதோ மாற்றம் வருதா குறிப்பிட்டிருக்காங்க மத்திய அரசாங்கம். அது என்னென்னலாம் அதில் என்ன சாத்தியமாக இருக்குதோ அது, ஏன்னா ரெண்டே வரி தான் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அஞ்சு பன்னெண்டு பதினெட்டு இருபத்தெட்டு போக இப்போ ரெண்டு வரி சொல்லுதா, ரெண்டு ஒன்று ஸ்லாப் ரெண்டு நாலாக ரெண்டாக்குறாங்க. அதை வந்து எந்தெந்த பொருள் எப்படி வரும்னு எங்களுக்கு தெரியல. இருந்தாலும் நீங்கள் சொல்லுவதும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். நீங்கள் மனுவாக கொடுங்க, நாங்கள் சம்மந்தப்பட்ட அமைச்சரோட தொடர்பு கொண்டு நாங்கள் செயல்படுத்துகிறோம். இங்கே வந்திருந்து நல்ல ஆலோசனை வழங்கியிருக்கிறாங்க. நான் இங்கே பல பேர் பேசுவதாக இருந்தது. நேரத்தினுடைய காரணம், நேரத்தினுடைய அருமை கருதி ஒரு சிலர் தான் பேச முடிஞ்சது. பேச வாய்ப்பு இல்லாத நம்முடைய பல்வேறு அமைப்பை சேர்ந்தவர்கள் கடிதமாக நீங்கள் கொடுங்க, மனுவாக கொடுங்க, அதையெல்லாம் நாங்கள் பரிசீலித்து நான் எங்களால் முடிந்த என்னென்ன உதவி செய்யணுமோ அதெல்லாம் செய்யும். அதே போல் மரியாதைக்கு நான் ஐயா கண்ணு அவர்கள் உண்மையிலேயே பாராட்டுகிறேன். நீங்கள் வந்து விவசாயத்திற்காக நிறைய போராடுறீங்க, வாதாடுறீங்க. அதனுடைய மனத்தகுதியும் நிறைய விவசாயிகளுக்கு ஒரு ஊக்கமும் ஆக்கமும் அளிக்கின்றதாக இருக்குது. நானும் ஒரு விவசாயி என்ற முறையில் பெருமை கொள்கிறேன். இருந்தாலும் நான் ஒரு பதவிக்கு வருகின்ற பொழுது அதில் வந்து முழுமையாக அனைவருக்கும் சமமாக இருக்க வேண்டிய நிலையிலே இருந்து தான் பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கின்ற காரணத்தினால நான் முன்னுரிமை கொடுப்பது அனைத்து துறைக்கும், அதிலே விவசாயத்திற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஏன்னா அது சில நேரத்தில் பேசித்தான் ஆகணும், வேறு வழி இல்லை. தவறாக நினைக்கக்கூடாது மற்றவங்க. ஏன்னா விவசாயிகள் வந்து இயற்கை சீற்றத்தால் பல காலகட்டத்தில் பாதிக்கப்பட்டுறாங்க. அதே போல் விலை வீழ்ச்சி, பயிரிடும் போது ஒரு விலை இருக்கும், அப்படி மகிழ்ச்சியோடு பயிரிடுவாங்க. அறுவடை ஆகும்போது அந்த வீழ்ச்சி அடைந்துடும். அதனால் பெரும் நஷ்டத்துக்கு உள்ளாயிடுவாங்க. அப்போ குடும்பம் பல கஷ்டத்துக்கு உள்ளாகிடும். ஆகவே இதையெல்லாம் நான் அனுபவ நீதியாக இருந்த காரணத்தினால இந்த தொழிலே நானும் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே அதில் பல இடர்பாடுகள் இருக்கின்ற காரணத்தினால தான் அதுக்கு நாங்கள் வந்து ஒரு முன்னுரிமை கொடுத்தோம். அதே மாதிரி தொழில் செய்கிறவர்களுக்கும் பல்வேறு பிரச்சனை இருக்குது, அது இல்லை என்று நான் மறுக்கவில்லை. நான் ஏற்கனவே நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் இந்த தொழில் நிறுவனங்களுக்கு மாதத்துக்கு ஒரு முறை என்னுடைய தலைமையில் கூடும் சிங்கிள் விண்டோ சிஸ்டம் கொண்டாந்தோம். அந்த சிங்கிள் விண்டோ சிஸ்டத்தில் ஒரு தொழில் செய்கிறவர்களுக்கு புதிதாக ஒரு தொழில் வந்தாலோ ஏற்கனவே தொழில் புரிகிறவர்களுக்கு என்ன பிரச்சனை, அதுக்குன்னு ஒரு ஐஏஎஸ் அந்தஸ்துள்ள ஒரு அதிகாரியை நியமித்து அவர்களிடத்தில் அந்த பணியை ஒப்படைச்சோம். அவர்களிடத்தில் முறையிட்டால் அவர்கள் எங்களுடைய மாதந்தோறும் முதலமைச்சர் தலைமையில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், அதில் தொழில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள்லாம் அங்கே அமர வச்சு, அது இந்த துறையை சேர்ந்த அமைச்சர்களும் அங்கே வச்சு உடனுக்குடன் அங்கே கேட்டறிந்து அதை நிவர்த்தி செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அதனால தான் அதிமுக ஆட்சியில் அதிகமாக தொழில் முதலீட்டு ஈர்க்கப்பட்டது. ஆகவே தொழிலும் முக்கியம், விவசாயம் முக்கியம். ஒரு மனிதனுக்கு ரெண்டு கண்ணை போல இரண்டும் முக்கியமானது, தொழில் விவசாயம். ரெண்டும் சிறந்தால் தான் ஒரு மாநிலம் வளர்ச்சி பெறும், ஒரு நாடு வளர்ச்சி பெறும். ஆகவே இரண்டு தொழிலும் அதிமுக ஆட்சியிலே வளர்வதற்குண்டான நடவடிக்கை எடுத்தோம். இனி வருகின்ற காலத்திலும் இந்த தொழில்கள் சிறப்பதற்குண்டான முயற்சி எடுப்போம். நீங்கள் ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை இங்கே தெரிவித்திருக்கிறீர்கள். அதையெல்லாம் எங்களுடைய அரசு வந்த பிறகு நிறைவேற்றி தருவதற்குண்டான முயற்சி எடுக்கும் என்று சொல்லி வரி இருந்து தங்களுடைய கருத்துக்களை வழங்கிய அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.